அபுபக்கர் பயந்தார்கள் தான் நயவஞ்சகனா என்று உமர் பயந்தார்கள் தான் நயவஞ்சகனா என்று ஹந்தலா பயந்தார்கள் தான் நயவஞ்சகனா என்று இவர்கள் எல்லோரும் இறைத்துதலுடைய தோழர்கள் இறைவனால் சொர்க்கத்திற்காக நச்செய்தி சொல்லப்பட்ட கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டவர்கள் இவர்களே தங்களுடைய ஈமானை தாழ்வாக பார்த்தார்கள் ஆனால் நாம் எந்த நற்செய்தியும் நமக்கு கிடையாது எந்த அங்கீகாரமும் கிடையாது நாம் நம்முடைய ஈமானை எப்படி பார்க்கிறோம் இன்று மரணித்தால் சொர்க்கம் செல்வதைப் போல நாம் கருதுகிறோம் இடத்திலே முறையான தொழுகை கிடையாது இடத்திலே முறையான ருக்கு அந்த ருக்கு எல்லாம் ருக்குவே கிடையாது கிடையாது நாம் செய்கின்ற பிரார்த்தனைகள் எல்லாம் முழுமையான பிரார்த்தனை கிடையாது ஓதுகின்ற குரான் எல்லாம் முழுமையான ஓதுதல் கிடையாது எந்த செயல்பாடுடைய அங்கீகாரமும் தரமும் இல்லாத நாம் நம்மை எப்படி பார்க்கிறோம் பேருடைய குறைகளை ஆராய்வதை விட்டுவிட்டு நம்முடைய ஈமானை தாழ்வாக பாருங்கள் திருமறை சொல்லுகிறது உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள் இறைவன் தான் அறிந்தவன் உங்களில் யார் அவனை அதிகமாக பயப்படக்கூடியவர்கள் என்று யார் தங்களை தாழ்த்தி கொள்கிறார்களோ ஈமானில் இறைவன் அவர்களை உயர்த்துவார்